Vikramadhithan kathaigal. மறுநாள் சிம்மாசனம் ஏற வந்த போஜராஜனுக்கு 19ஆம் படிக்கட்டுக்கு காவலான சர்க்குணவல்லி பதுமை புதியதொரு கதை சொல்ல தொடங்குச்சு. Vikramadithan ஆட்சி புரிந்து வரும் நாளையில ஒரு சமயம் வசுமித்திரர் சூரசேனர் என்பவர் புரோகிதராய் இருந்தாரு. அவர் நல்ல அழகு வாய்ந்தவர். அரசனிடம் மிகுந்த அன்பு பூண்டிருந்தாரு. மேலும் அவர் மற்றவங்களுக்கு பரோபகாரியாகவும் எல்லோராலும் போற்றப்படுபவராகவும் இருந்தாரு. அவரிடம் பெரும் செல்வம் குவிந்திருந்தது. ஒரு சமயம் அவர், ஒரு மனிதன் சேமித்து வைத்துள்ள பாவங்களை கங்கையில் நீராடி போக்கடிப்பதை தவிர வேறு வழிகள் ஏதுமில்லை. 100 யாகங்களை செய்தும் அடைய முடியாத பலனை நற்குணமுள்ள ஒருவன் கங்கையின் நீரில் நியமத்துடன் ஸ்நானம் செய்வானாகில் அடைவான். சூரியனுடைய கிரணங்களினால் வெப்பமடையப்பட்ட கங்கை நீரை எவன் ஒருவன் பஞ்சகவ்யத்துடன் கலந்து அருந்துகிறானோ அவன் பாவத்திலிருந்து விடுபட்டவனாகிறான். இவ்விதமாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு முறை கங்கைக்கு சென்று நீராடிவிட்டு வரவேணும்னு நினைச்சாரு. அவ்விதமே வசுமித்திரர் கங்கைக்கு போய் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசிச்சாரு. பிறகு பிரயாகைக்கு வந்து மாசி மாதத்துல நீராடினாரு. கயை நகரத்துல பித்ருக்களுக்கு சிரார்த்தாதி கர்மாக்களை செய்வித்தாரு. எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு உஜ்ஜயினிக்கு திரும்பினாரு. வர்ற வழியில ஒரு நகரத்தை அடைந்தாரு வசுமித்திரர். சாபத்தால உருமாறிய தேவலோக கன்னிகை ஒருத்தி வீரலட்சுமியா அந்நகரத்தின் அரண்மனை கன்னி மாடத்துல இருந்து வந்தா. அரச புத்திரியா பிறந்தும் அவளுக்கு திருமணமாகல. அவ சுயம்பரத்துல எவருக்கும் மணமாலை சூடல, எவனையும் மனதால நாடவும் இல்ல. கன்னிகையாகவே இருந்து வந்தா. அந்நகரத்துல லக்ஷ்மி நாராயணருக்கு பெரிய கோவில் ஒன்று எழுப்பியிருந்தாங்க. அதன் வாசல்ல பிரம்மாண்டமான திருமண்டபம் ஒன்று போடப்பட்டிருந்தது. கோயில் வாசல்ல கொப்பரை ஒன்றுல எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருந்தது. அதன் பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த அதிகாரிகள் வெளிநாடுகள்ல இருந்து வரும் ஜனங்களுக்கு பின்வருமாறு முரசறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எவன் ஒருவன் இந்த கொப்பரையில் கொதிக்கும் எண்ணெயில் தீரமாக குதித்து எழுந்திருக்கிறானோ அவனை தேவ கன்னிகையான மன்மத சஞ்சீவினி என்னும் பெயருடைய இந்நாட்டு அரசி மாலையிட்டு மணிமகுடம் அளிப்பாள். இவற்றையெல்லாம் பார்வையிட்ட வசுமித்திரர் ஆச்சரியத்தோட உஜ்ஜயினி நகருக்கு திரும்பினாரு. மறுநாள் அவர் அரண்மனைக்கு சென்று விக்ரமாதித்தனை சந்திச்சாரு. கங்கை நீரில சிறிதளவு அரசனுக்கு கொடுத்து விஸ்வேஸ்வரனின் கருணைக்கு பாத்திரமாக செய்தாரு. பிறகு தாம் தீர்த்த யாத்திரையின் போது கண்ட அதிசயத்தை சொன்னாரு. விக்ரமா, காசியிலிருந்து வரும்போது சாபத்தால் மனித உருவம் பெற்ற மன்மத சஞ்சீவினி என்னும் தேவ கன்னிகையால் ஆளப்படும் நகரம் ஒன்று உண்டு. அந்நகரத்தில் லக்ஷ்மி நாராயணனுக்கு கோயில் ஒன்று எழுப்பியிருக்கிறார்கள். கோவில் வாசலில் பெரிய கொப்பரையில் எண்ணெய் கொதித்து கொண்டிருக்கிறது. அதில் தீரத்துடன் இறங்கி எழுந்திருக்கும் வீரனை மன்மத சஞ்சீவி என்னும் அமிர்த சஞ்சீவினி மாலையிடுவாளாம். ஆனால் யார்தான் தைரியமாக கொதிக்கும் எண்ணெயில் இறங்குவார்கள்? இது நிறைவேறாத காரியமேன்னு சொன்னாரு வசுமித்திரர். ஒருவராலும் முடியாத காரியத்தை தான் முயற்சித்து பார்க்க விரும்பினான் Vikramadithan. உடனே தன்னோட வசுமித்திரரையும் அழைச்சிக்கிட்டு புறப்பட்டான். நகரத்தை அடைஞ்சதும் குளத்துல இறங்கி நீராடி கோயிலுக்கு போய் லக்ஷ்மி நாராயணனை தரிசிச்சான். பிறகு மனசுல தன் குலதெய்வத்தை நினைச்சவனா எண்ணெய் கொப்பரையில குதிச்சான். அரசன் தைரியமா இறங்குறத கண்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினாங்க. அவங்கள விக்ரமன் திரும்பி கூட பார்க்கல. காரியத்திலேயே கண்ணாயிருந்தான். கொதிக்கும் எண்ணெய் அவன் உடலை மாமிச பிண்டமா ஆக்கிடுச்சு. கூடியிருந்த மக்கள் கூக்குரலிட்டாங்க. விக்ரமனின் நிலைய கேள்விப்பட்ட மன்மத சஞ்சீவினி அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு ஓடோடி வந்தா. அவனின் உடல் மேல அமிர்தத்தை தடவியதும் அவன் உடல் முன்னிலும் பன்மடங்கு பிரகாசம் பொருந்தியதா மாறிடுச்சு. அரசன் குதூகலத்தால ஆரவாரம் செய்யும் மக்களை புன்முறுவலால வணங்கியபடி வெளிவந்தான். தோழிகள் கொண்டு வந்த தட்டிலிருந்து மாலையை எடுத்து அமிர்த சஞ்சீவினி அரசனின் கழுத்துல போட வந்தா. அரசே, என் எண்ணத்தை ஈடேற்ற இதுவரை யாரும் வரவில்லை. இன்று தாங்கள் மிகவும் துணிவுடன் என் விருப்பத்தை நிறைவேற்றினீர்கள். வாக்களித்திருந்தபடி நான் தங்கள் அடிமை. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு வேண்டினா கன்னிகை. அரசன் அவளை தடுத்து நிறுத்தி, நான் சொல்வதை முதலில் கேள். என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டவளானால் என் விருப்பத்தை தட்டாமல் நிறைவேற்ற வேண்டும். இதோ நிற்கும் வசுமித்திரர் உன்னிடம் அபார பிரேமையுடன் இருக்கிறார். எனக்கு பதில் அவரை மணாளனாக வரித்துக்கொள்னு சொன்னான் விக்ரமாதித்தன். அரசே, அவ்விதமே ஏற்றிக்கொள்கிறேன்னு மாலைய வசுமித்திரரின் கழுத்துல போட்டா. அரசன் ஆனந்தத்தோட வசுமித்திரரை அந்நகரத்துக்கு அரசனாக முடிசூட்டி வச்சுட்டு தன் நகரம் திரும்பினான். இவ்வாறு பொற்பதுமை கதை சொல்லி முடிச்சது. பொழுதும் அஸ்தமிச்சது. போஜராஜனும் திரும்பி போனான். மறுநாள் காலையில bhojarajan சிம்மாசனம் ஏற முயன்றப்போ 20வது படிக்கு காவலாக நின்ற சுந்தர வினோத பதுமை புதியதொரு கதை சொல்ல தொடங்குச்சு. விக்ரமாதித்த சக்கரவர்த்தி அரசாண்டு வரும் காலத்துல சகரபுரி என்னும் நாட்டை ஆண்டு வந்த சாதுரியவான் என்னும் மன்னன் காலகதியால மடிந்து போனான். அவனுடைய பட்ட மகிஷி கணவனை பிரிஞ்ச கலக்கத்துல தீ வளர்த்து உயிர் தியாகம் செய்ய முயன்றா. இந்த செய்திய காடாறு மாதம் புறப்பட்டுக்கிட்டு இருந்த விக்ரமாதித்தன் வேதாளத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டதும் விரைந்து அந்நகருக்கு சென்று அந்த நல்ல பெண்மணியை கண்டு, அம்மா கொஞ்சம் பொறு, உன் கணவனை உயிரோடு எழுப்பி தருகிறேன்னு சொல்லி தன் குலதெய்வமாகிய பத்திரகாளி அம்மன் கொடுத்த மந்திரக்கோலை எடுத்து இறந்து கிடந்த மன்னனின் சடலத்துல தட்டி எழுப்ப அந்த அரசனும் தூங்கி விழித்தவனை போல எழுந்து மனைவியை கைப்பிடித்து மகிழச் செய்து மன்னன் விக்ரமாதித்தனை வணங்கி நின்னான். பிறகு சகரபுரி நகரம், அரசுரிமை இது எல்லாத்தையும் அவங்க விக்ரமாதித்தனுக்கே தத்தம் செய்தாங்க. மன்னனும் அவற்றை திருப்பி அரசன் சாதுரியவானின் பத்தினிக்கு ஸ்திரீதனமா கொடுத்து அவ்வரசனுக்கு பட்டமும் கட்டி வச்சுட்டு உஜ்ஜயினிக்கு திரும்பினான். வரும் வழியில இருந்த சம்பசூரி என்னும் நகரத்தை கண்டு அங்க போய் சுத்தி பார்த்தான். நகர்ப்புறத்துல அமைந்திருந்த அழகிய கோயிலுக்கு போய் பகவானை வழிபட்டான். பிறகு வெளியே இருந்த ரங்க மண்டபத்துல வந்து உட்கார்ந்தான். அந்த சமயத்துல ஒருத்தன் அங்க வந்தான். அரசகுமாரனை போன்ற அழகும் தேஜஸும் ஒருங்கே அமைய பெற்ற அவன் அழகிய ஆபரணங்களையும் விலை உயர்ந்த ஆடைகளையும் அணிந்திருந்தான். மேலும் அவன் உடல்ல சந்தனம், கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி போன்ற வாசனை திரவியங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவனை சுத்தி பரத்தையர்கள் சூழ்ந்திருந்தாங்க.
அவங்களோட குதிச்சு கும்மாளம் அடித்தும் மனதுக்கு இன்பத்தை கொடுக்கும் காதற் கதைகளை பேசிக்கொண்டும் நேரத்தை கழித்து விட்டு போனான் அவன். அவனை பார்த்த அரசன் அவன் யாரா இருக்கலாம்னு யோசனையில ஆழ்ந்து போனான். மறுநாளும் அதே மனிதன் கோயிலுக்கு வந்தான். ஆனா முதல் நாளைய போன்று ஆடம்பரமா வரல. தனியா முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு இடுப்பு துணியோட மட்டும் வந்து சேர்ந்தான். மண்டபத்துல வந்து சோர்ந்து படுத்துட்டான். அவனை பார்த்து விக்ரமாதித்தன், ஐயா, நீங்கள் யார்? நேற்று விலை உயர்ந்த ஆடை அணிகளுடன் தாசிகள் புடைசூழ அரசகுமாரனை போன்று வந்தீர்கள். இன்று கஷ்ட தசையில் அனாதையாக வந்திருக்கிறீர்கள். ஏன் இது எப்படி நேர்ந்ததுன்னு அன்போட கேட்டான். சுவாமி, ஏன் இவ்விதம் பேசுகிறீர்கள்? நேற்று நான் நீங்கள் சொல்லியது போல ஆடை ஆபரணங்களுடன் இருந்தேன். இன்றோ விதியின் வசத்தால் இம்மாதிரியாகிவிட்டேன். மத்த கஜங்களின் தாடைகளில் வழியும் நீரில் வளர்ந்தவைகளும் நன்றாக மலர்ந்த தாமரை பூக்களில் உள்ள மகரந்தத்தினால் வாசனை அடைந்த உடல்களை உடையதுமான வண்டுகள் கூட விதியின் வசத்தால் கசக்கக்கூடிய வேம்பு, அருகம்புல் போன்ற மலர்களிலேயே நாள் முழுவதையும் கழிக்க நேரிடுகிறது. இவ்வுலகத்து பானையில் குயவனை போன்று பிரம்மாவை பிடித்து கொண்டிருப்பதும், மகாவிஷ்ணுவை தப்பித்து கொள்ள முடியாமல் 10 அவதாரங்களை எடுக்க கட்டாயப்படுத்தியதும், மண்டையோட்டை கையில் ஏந்தி சிவபெருமானை பிச்சை எடுக்கச் செய்ததும், சூரியனை சதா வானத்திலே சஞ்சரிக்கச் செய்வதுமான கர்மாவுக்கு வணக்கம் செலுத்துகிறேன்னு சொன்னான் அந்த மனிதன். ஐயா, தாங்கள் யார் என்று நான் கேட்டதற்கு பதில் சொல்லவில்லையேன்னு கேட்டான் விக்ரமாதித்தன். சுவாமி, நான் ஒரு சூதாடி. சதுரங்க ஆட்டத்தில் நான் மிகுந்த தேர்ச்சியுடையவன். எனக்கு சாரி கிரீடா என்னும் ஆட்டமும் தெரியும். ஆனால் விதி அல்லவோ என்னை கட்டுப்படுத்துகிறது. யானை, பாம்பு, பறவை ஆகியவை பிடிபடுவதையும், சூரியனும் சந்திரனும் கிரகணத்தால் பிடிக்கப்படுவதையும், அறிவாளிகள் ஏழைகளாக இருப்பதையும் காணும்போது விதி எவ்வளவு வலிமையுடையதாய் இருக்கிறது என்று நான் நினைப்பதுண்டு. அழகிய உருவத்தால் பிரயோஜனம் இல்லை. நல்ல குலத்தில் பிறப்பும் சீலமும் அறிவும் மிகவும் கோலாகலமாக தெய்வங்களுக்கு செய்யும் ஆராதனைகளும் பிரயோஜனம் அன்று. அவன் முற்பிறப்பில் செய்த காரியங்களின் மூலம் அடையும் பாக்கியமே மரங்களை போன்று அவனுக்கு சரியான நேரத்திலே பலனளிக்கும். இவ்விதம் பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விதியின் வசத்தால் இன்று ஏழையாக நான் நிற்கிறேன்னு சொன்னான் அந்த சூதாடி. அவனுடைய அறிவு விக்கிரமனை மகிழ செய்தது. ஐயா, நீங்கள் யாராக இருந்தாலும் நல்ல அறிவுடையவராய் இருக்கிறீர்கள். இவ்வளவு புத்திசாலியான நீங்கள் எதற்காக இச்சூதாட்டத்தில் இறங்கினீர்கள்னு கேட்டான். எத்தனையோ புத்திசாலிகளும் விதியினால் செலுத்தப்பட்டவர்களாய் எக்காரியத்தையும் செய்து விடுகிறார்கள். அதில் நான் மட்டும் எப்படி விதிவிலக்காக இருக்க முடியும்? என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் விதியின் பயனால் துரத்தப் பெறும்போது என்னதான் செய்ய முடியும்? அவர்களுடைய புத்தி அவரவர் முற்பிறப்பில் செய்த வினைகளுக்கேற்ப மாறுகிறது அன்றோ?
அதுக்கு Vikramadithan பின்வருமாறு பதில் சொன்னான். நல்லது ஐயா, சூதாட்டம் என்பது மிக பெரிய பாவங்களுக்கே மூலதனமானது. எல்லா விசனங்களும் சூதாட்டத்தை சார்ந்திருப்பவனவே. சூதாட்டம் நடக்கும் வீடு இழிவான இடம், திருடர்களின் இருப்பிடம், விசனங்களுக்கு உறைவிடம். அந்த ஆட்டம் எல்லா பாவங்களுக்கும் தலைமையானது. பெரிய கஷ்டங்களின் பொக்கிஷம், கேடுகாலத்தின் விதை, நரகத்துக்கு செல்லும் பயங்கர பாதையில் முதலானது. இதை அறிந்த எந்த புத்திசாலிதான் இதில் ஈடுபடுவான்? அபகீர்த்தி, வறுமை, கேடுகாலம், கோபம், கஞ்சத்தனம், திருட்டு மற்றும் இதர கஷ்டங்களை பற்றி சூதாட்டக்காரனுக்கு என்ன அக்கறை? இறந்த மனிதர்கள் நரகத்தில் படும் அவஸ்தைகளை பற்றி அவனுக்கு என்ன கவலை? கோரமாக அவன் அறிவை மயக்கி சூதாட்டத்தையே ஓய்ச்சல் ஒழிவு இல்லாமல் தன் உயிர் நாடியாக கொண்டுள்ளவனுக்கு இதை பற்றிய கவலை ஏது? இப்படியும் பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்களே, அதை தாங்கள் அறியவில்லையா? மேலும் சூதாட்டத்தில் ஈடுபடும் புத்திசாலிகள் உலகம் முழுவதிலும் துஷ்டர்களாகவும் ஒதுக்கி தள்ளப்படும் மனிதர்களாகவும் சொல்லப்படுகிறார்கள். ஆகவே புத்திசாலியான மனிதர்கள் 7 காரியங்களை பெரும் பாவம் என்று ஒதுக்கி தள்ள வேண்டும். அவையாவன: சூதாடுதல், மாமிசம் புசித்தல், மது அருந்துதல், பரத்தையர் வீடு செல்லுதல், வேட்டையாடுதல், திருடுதல், விபச்சாரம் செய்தல் ஆகிய 7 காரியங்களும் பெரும் பாதகங்கள். அறிவாளியான மனிதன் இவைகளை தவிர்க்க வேண்டும். மேலும் ஏதாகிலும் ஒரு பாவத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் அழிவை அடையக்கூடியவனே. அப்படி இருக்க 7 காரியங்களிலும் ஈடுபட்டவனின் நிலை என்னவென்பதை நினைத்து பாருங்கள். யுதிஷ்டிரர் சூதாட்டத்தாலும், பகாசூரன் மாமிசம் புசித்ததாலும், யதுகுமாரர்கள் மது வருந்துவதினாலும், இந்திரன் பெண்களிடம் கொண்ட மோகத்தாலும், பிரம்மதத்தன் என்னும் அரசன் பிராணிகளை வதைத்ததாலும், யயாதி திருட்டினாலும், ராவணேஸ்வரன் காமத்தினாலும் அழிந்தது போல மனிதர்கள் ஒரு பாதகத்தில் ஈடுபட்டாலும் அழிந்து விடுவார்கள். அவ்விதம் அழிவிலிருந்து யார்தான் தப்ப முடியும்? ஆகவே நீ இத்தர்ம விரோதமான செயல்களிலிருந்து விடுபட வேண்டும்னு சொன்னான் Vikramadithan. சுவாமி, நீங்கள் சுலபத்தில் சொல்லிவிட்டீர்கள். சூதாட்டமே என் ஜீவனத்துக்குள்ள ஒரே வழி. அதை எவ்விதம் விட்டொழிவது? என்னிடம் தயை கொண்டுள்ளவராக இருக்கும் பட்சத்தில் பணம் சம்பாதிக்கும் வழி ஏதாகிலும் தெரிவியுங்கள். சூதாடுவதை விட்டுவிடுகிறேன்னு வேண்டினான் அவன். அப்போ 2 யாத்திரிகர்கள் அங்க வந்து சேர்ந்தாங்க. அவங்க 2 பேரும் பிரகாரத்துல அமர்ந்து பேசிக்கிட்டாங்க. அவங்கள ஒருத்தன் சொன்னா, நான் பைசாச மொழியில் எழுதப்பட்ட புத்தகத்தை படித்துள்ளேன். இந்த கோவிலில் ஈசானிய மூலையில் 3 தவளை நிறைய தங்க நாணயங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அருகில் பைரவரின் சிலை இருக்கிறது. எவன் ஒருவன் தன்னுடைய கழுத்திலிருந்து பெருகும் இரத்தத்தை எடுத்து சிலை மீது தெளிக்கிறானோ அவனுக்கு அந்த பொக்கிஷம் கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்த அரசன் எழுந்து போனான். பைரவரின் சிலை அருகில் போய் உடைவாள உருவி தன் கழுத்தை துணித்து கொள்ள முயன்றான். அப்போ பைரவர் அவன் முன்னால தோன்றி அவ்விதம் செய்யாது தடுத்து நிறுத்தினாரு. விக்ரமா, நான் சந்தோஷம் அடைந்தேன். உன் போன்ற தைரியசாலியும் பரோபகாரியும் இவ்வுலகில் காண முடியாது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள்னு சொன்னாரு. பிரபோ, இதோ நிற்கும் சூதாட்ட பிரியனுக்கு தாங்கள் இங்கு புதைக்கப்பட்டிருக்கும் பொக்கிஷத்தை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதை பெற்றுக்கொண்டதும் அவன் சூதாட்டத்தையே மறந்து விடுவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறான். இப்பாவ காரியத்துக்கு ஒரு முழுக்கு போட்டுவிட்டு நல்வழியில் திரும்ப நினைக்கும் இவனுக்கு கருணை காட்டுங்கள்னு வேண்டினான் விக்கிரமன். அவ்விதமே நடக்கட்டும்னு அருளிவிட்டு பைரவரும் மறைந்தாரு. 3 தவளை நிறைய தங்க நாணயங்களை பெற்றுக்கொண்ட சூதாடி விக்கிரமனை வாயார வாழ்த்தி விட்டு போனான். இவ்வாறு பொற்பதுமை கதை சொல்லி முடித்தது. பொழுதும் அஸ்தமித்தது. போஜராஜனும் திரும்பி போனான். அடுத்ததா 21வது படிக்கு காவலான கனக ரஞ்சிதவல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.